இன்றைக்கு யாழ்ப்பாணத்தில் அது எங்களுடைய புத்தாண்டு தினம். ஹாய், ஹாப்பி நியூ இயர் சொல்லிவிடுங்க. யாழ்ப்பாணம் எதை நோக்கி போய்கொண்டிருக்கு?
வந்துட்டு போகலாம் அண்ணா.
கொரியன் காய் மாதிரி இருக்கா இல்லையா?
ஒரு வருஷத்துல 15 20 ஹோட்டலோட காய்க்கணும்.
Happy new year, happy new year, happy new year.
ஆற மறக்க முடியாது.
எல்லாரும் happy new year, happy new year.
எங்களுக்கு பாரோட தொடங்கி
Bro, இதெல்லாம் போட்டு வேண்டாம், பிரச்சனை இல்லையா? அது இதுக்கு எனக்கு சம்மந்தம் இல்லை. Happy new year. எப்போ வந்தீங்க?
கொண்டாங்க கொண்டாங்க கம்பெனி ஓலே.
Happy New Year.
இனிய புது வருட வாழ்த்துக்கள்.
இனிய புது வருட வாழ்த்துக்கள்.
2026ஆம் ஆண்டு முதலாம் மாதம் முதலாம் திகதி, தை பிறந்தா வழி பிறக்கும்னு சொல்லிவிடும் இருக்கிறோம். எல்லாருக்குமே வந்து இனிய புத்தாண்டு நல்வாழ்த்துக்களை வந்து இந்த நேரத்தில் சொல்லிக்கொள்கிறோம். இன்றைக்கு முழுக்கிழமையை பார்த்தா தெரியும் எங்களுடைய டீம், எங்கட ஒரு
ராசாத்து நிற்கிறேன், நேசமான நிற்கிறான் கிந்து.
அதான் ஜெரின் மற்றது நான் எங்களுடைய ஒரு உலகம்னு சொல்லலாம். அதே மாதிரி இங்கே வீட்டு தான் நிற்கிறோம். இரவு ஃபுல்லாக வந்து நல்ல ஃபன்னாக போயிட்டு இருந்தேன் யாழ்ப்பாணத்தில்.
நான் இங்கே இல்லை வந்து நான் கோட்டையில மணிக்கொடுக்க ஓரத்தடிக்க வந்தேன்.
தெரியும் தெரியும் சரி, சேர்ச்சுக்கு போகிறட்டு போய் தள்ளிட்டு மணிக்கிட்ட கோரத்தில் கவுண்ட் டவுன் போட்டவ. இந்த முறை வந்து என்னால் போக முடியாத சூழ்நிலை, வேற ஒரு இடத்துக்கு போனபடியாக வந்து அப்படியோ போயிட்டு இன்றைய காலை பொழுதுல நிற்கிறோம். இன்றைக்கு யாழ்ப்பாணத்தில் அது எங்களுடைய புத்தாண்டு தினம் என்ன மாதிரி போகுதுன்றதை அப்படியோ தொடர்ந்து பாருங்க. எங்களோட சேனலுக்கு வந்து யாராவது புதுசாக வந்தால் மறக்காம வந்து சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. ஏன்னா இந்த வருஷம் வளமையை விட வந்து ஒரு சிறப்பான இருக்குமா இருக்கும் என்று வந்து நம்புகிறோம்.
வருஷமா இருக்குமா யோசிப்பா இருக்கும்.
ஏதாவது வித்தியாசமான விஷயங்கள் செய்யணும்னு நம்புகிறோம். அதோட எக்கச்சக்க பேர் விஷஸ் பண்ணியிருந்த நீங்கள் எல்லாருக்குமே நன்றி.
அடிக்காத.
லோகண்ணா, ரகு அண்ணா, விஷ் பண்ணின எல்லாருக்குமே ஒரு ஆளுடைய பேர் வந்து விட்டால் வந்து இதாயிரும். அதனால் விஷ் பண்ணின எல்லாருக்குமே வந்து இந்த நேரத்தில் வந்து நிறுவண்ணா இப்படி கணக்க பேர் இருக்குது, நான் சொல்ல விரும்பலை. எல்லாருக்குமே நன்றியை தெரிவிச்சுக்கொண்டு மலர்கின்ற இந்த புது ஆண்டு எல்லாருக்கும் சீரும் சிறப்புமாக வாழ வாழ்த்துக்கள்.
ஓகே, வாழ்த்துக்கள்.
வாழ்த்துக்கள் தெரிவிச்சு விடு நேசமணி.
நீயும் 16 பெற்று பல்லாண்டு காலம் வாழு. நீ பக்கத்து வீடு நாயோட
அதுக்கு நாங்கள் அதுக்கு கட்டி வைக்கணும். நேசமணி
வருஷ பிறப்ப மூவங்காலி குஞ்சா நீ நேசவாணி
ஹப்பி நியூ இயர் சொல்லு, ஹப்பி நியூ இயர் சொல்லு.
பாட்டாவை தூக்கி கொண்டு திரிகிறாய் நீ.
வளர்ந்துடா பாருங்க, கைக்குள்ள ஒரு அடக்கமாக வச்சிருக்கவே இல்லாத அளவுக்கு வளர்ந்துட்டான். நீ வடிவா இருக்கிறியாம், கணக்கு பேர் உன்ன கேட்கினாம். சரி, அப்படியே போவோம். இன்றைக்கு வந்து வேனில் போவோம்னு யோசிச்சாங்க. ஆனால் சரியான க்ரௌடாக இருக்கும் டவுன் எல்லாத்துலேயும். அதனால் நாங்கள் ஆட்டோவில் போனால் தான் பார்க்கிங் பண்ணக்கூடிய மாதிரி இருக்கும். தொடர்ந்து போவோம். என்ன, நான் ஆட்டோக்காரன் ஆட்டோக்காரன், நாளும் தெரிஞ்ச ரூட்டுக்காரன், நியாயமுள்ள ரேட்டுக்காரன். இன்றைக்கு ஆட்டோவில் தான் போகிறோம் மக்களே. கனகாலத்துக்கு பிறகு இப்படியான வீடியோ ஷாட்டெல்லாம் பார்ப்பீங்க.
அதான் ஆட்டோக்கு மேலே கிளையெல்லாம் தெரியும் படுவா.
என்ன சம்பவம் வந்து காட்டுறேன் பாருங்க என்ன சம்பவம் வந்து.
இலவச டாக்ஸி. ஆட்டோவில் போனால் ஃபுல்லாக காத்தோட்டமாக இருக்கு. இப்போ நாங்கள் கொக்கு விழாவில் போய் கொண்டிருக்கிறோம். பெருசாக க்ரௌட் உண்டு இல்லை. ஏன்னா இரவிரவா எல்லாரும் நியூ இயர் கொண்டாடிட்டு இப்போ ரெஸ்ட் அடிப்பினோம். இனி ஒரு ஈவினிங் நேரத்தில் வந்து எக்கச்சக்க பேர் வருவினவன் நினைக்கிறேன். முதலாவதா நல்லூர் ஆலயத்துக்கு வந்திருக்கிறோம். நான் நினைக்கிறேன் எல்லாருமே வந்து வேலைக்கு வந்துட்டு போயிருப்பினோம். நாங்கள் லேட் கமஸாக தான் இருப்போம் பழமையாகவே. மக்களே, இரவு கடமையாக சர்ச்சுக்கு போயிட்டு விடிய காலமாக கோயிலுக்கு வந்துருக்கிறான். சரி, அப்போ இரவுங்க வாடி
பொய்யு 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 பொய்யு. நான் இதை வந்து அண்ணா ஸ்டாண்டை தட்டுங்கோ.
தொடக்கத்திலே சொல்லியிருப்பான் இரவுக்கு ஆள் வந்து அங்கே
நான் வந்து எல்லாரும் புதுசே போய் சொல்லிடுறேன்.
ம் ஆ ஆ
நான் நல்ல வழியாக வழங்கிட்டு டவுனுக்கு வந்து வடிவாயில பார்த்துட்டு அந்த வடிவாயில எல்லாம் பார்த்துட்டு நல்ல வழியாக திருப்பி வீட்டை போக சப்ளையாக சொன்னாங்க.
ஆ
நாங்கள் கோயிலுக்கு போகிறோம்.
ஆ
சந்தோஷமா எல்லாரையும் மலையேற்றி வச்சுட்டு கோயிலுக்கு
நல்ல பிள்ளையா கோயிலில் வந்து இல்லாத முடிய விட்டு போயிருப்பீங்கன்னு நினைக்கிறேன். என்ன ம்
வெடியெல்லாம் கொளுத்தி போட்டு. ஓ
நல்லூர் ஆலயத்தில் வந்த உடனே அவன் கேட்குறான், கோயிலில் ஏன் வந்து இவ்வளோ சனமாக இருக்கண்டு, இது வந்து சேர்ச்சில் தானே நிப்பினோம், ஆங்கில புத்தாண்டு தானேண்டு. அப்படி இல்லை, புத்தாண்டு அன்றைக்கு வந்து எல்லாருக்கும் புத்தாண்டு தான்.
சித்திரை புத்தாண்டு தான் தமிழ்
இந்த மைக்கை போடு, அப்போ தான் எல்லாம் கேட்கும்.
சித்திரை புத்தாண்டு சித்திரை மாதம் பாராதனா சைவ கோயிலில் வந்து கொண்டாடுறது.
ம்
ஆனால் எனக்கு தெரியல.
இப்போ நாங்கள் கொஞ்சம் லேட்டாக வந்துட்டோம். வேலைக்கு வந்திருந்தா வந்து இன்னுமே சரியான ஒரு க்ரௌடாக இருந்திருக்கும். இப்போ வந்துட்டு லைஃப் பாரிட்டு இதில் இருந்துட்டு போயினோம். நாங்கள் வந்த நேரத்தையும் வந்து உங்களுக்கு சொல்லத்தானே வேணும்.
ஓ நேரம் சரியாக 12 மணி
எத்தனை மணிக்கிட்ட வந்தாங்க? நேரம் சரியாக
41 நிமிடம்.
இன்றைக்கு 12 மணி மட்டுமே வந்து இந்த புத்தாண்டை வந்து அதுதான் வேலைக்கு வரணும்.
உச்ச வெயில் நடு மண்டையில புழக்குது.
ஒரு 7 மணி 6 மணிக்கு வந்துருந்தீங்கன்னா வந்து எல்லாருமே என்ன பாரம்பரிய உடையில சாரி வேட்டியோட கட்டி பக்தி மயமாக இருந்திருப்பினோம்.
வேலைக்கு வரணும்.
சரியா?
இப்பயும் அப்படித்தான் இருக்கணும்.
ம் புது வருஷம் வந்திருக்கு, என்னடா செய்ய போகிறோம்?
வருஷம் வந்துருக்கு தானே, என்ன செய்யறது? வழக்கம் மாதிரி என்ன செய்வோம்?
வளவே என்ன செய்கிறோமோ அது செய்வோம்.
மாலை தண்ணி நாங்கள் வேறு என்ன செய்ய போகிறோம்?
சரி, சின்ன வயசுல எல்லாம் எல்லாருக்கும் எத்தனை பேருக்கும் ஞாபகம் இருக்கும். புது வருஷம் வந்தால் வந்து இந்த பெரிய ஆக்கள் விட்ட மாமா விட்ட மாமி விட்ட போ என்னதுக்கு கைவிசேஷம் தருவினம், கொஞ்சம் கலெக்ஷன் ஆகும், ஏதாவது செய்யலாம்னு தருவோம்.
கை கடன் தர வேணும். ஒரு 100 ரூபா 200 ரூபா கலெக்ஷன் போட்டால் சரி, போலை வாங்கி அடிக்கலாம்.
ஆனால் இப்போ வந்து நாங்கள் எங்கேயும் போகிற இல்லை,
இப்போ ஏன்னடா சின்ன எதிர்பார்க்கிறது 1000 1500 2000 எதிர்பார்க்கறதால போகிற இல்லை, தரமாட்டாங்க.
என்னடா வந்து மற்றது இவங்களை கேட்டாங்க, வருஷத்துக்கு வந்து வீட்டை போகிறீங்கன்ட்டு. அவங்க வந்து இல்லை, நாங்கள் வீட்டை போயில்லை, உங்களோட நிற்கிற வேண்டவங்க. இப்போ நாங்கள் வந்து
எங்கட வீட்டெல்லாம் மிஞ்ச வர போயிடா படம் வீட்டை நான் என்ன செய்ய?
இப்போ வந்து வேண்ட வீட்டுக்காரரே இங்கே வந்து கொண்டிருக்கிறேன். வேண்ட மாமா வீட்டை வந்து என்ன.
வந்துட்டேன்.
சரி, ஒரு சின்ன சந்தோஷத்துக்கு எல்லாருக்கும் சின்ன சின்ன, பெரிய காசு தர மாட்டேனா?
இப்பதான் சொல்றேன், நான் பெருசா எதிர்பார்க்கறதால ஒருத்தர் தார இல்லைன்னு.
பெருசாக தர மாட்டேன், சின்னதாக தான் தருவேன். சரியா? நானே அடுத்த கை விசேஷத்துக்கு நான் கை விசேஷம்
1000 ரூபா 500 500 500 கூட தரலாமே.
வச்சுக்கோ. விட்றா, வெக்கப்படுறான் அவன். சரி வா, இப்போ நாங்கள் இப்போ அடுத்த கலெக்ஷனுக்கு வந்து போகணும்.
இல்ல இப்ப இருந்தே என்னொன்னு முதலாவது நீங்க 1000 சரியோ, அடுத்தது பெரிய பாவிட்ட போனா பெரிய பாப்படியும் பார்த்துக்கிட்டு தரு 1000 500.
ம், அடுத்த கலெக்ஷனுக்கு எங்கேயாவது பார்ப்போம். இப்போ அடுத்ததாக வந்து தெரிஞ்ச ஃப்ரெண்ட் வீட்டை ஒன்று போயிட்டு அதுக்கு பிறகு பெரிய வீட்டுக்கு போவோம்.
போற இடம் எல்லாம் காசு தர்ற இடமா இருக்கணும், சும்மா எல்லாம் போகக்கூடாது.
ம்,
காசு தந்து சாப்பாடு தந்து வழி அனுப்பி விடணும்.
இப்போ சரியா நாங்கள் வலிக்கிட்டதை வந்து 12 மணி சரியோ? 12 மணி இல்லைடா, டேய், 1 மணி ஆயிட்டுடா.
12 1 மணி 12:40 தான்
இப்போ நேராக ஆட்டோ விட்ட போனாலும் முதலாவதாக தம்பி சாப்பிட்றீங்களோன்னு தான் கேள்வி.
மதிய சாப்பாடு.
அப்போ பிரச்சனையே இல்லை, போகிற இடத்துல லஞ்சம் முடிச்சிட்டு வருவோம்.
பெரியப்பா கிட்ட போவோம். பெரியப்பா ஆட அந்த மாதிரி கேச்சவர் அடிச்சு கேட்டு போவோம் என்ன கிடைக்கும்.
ஆடா அடிச்சு விடுவோம் அப்படியே. New year, happy new year. உங்களோட விட்டா மறுவாண்டா சந்திச்சிட்டோம். அவர் வேலைக்கு போயிட்டாராங்க, உண்டை வேலை நாளோட.
Happy new year.
சரி சந்திப்போம், போயிட்டு வரேன், பின்னர் சந்திப்போம். ரைட். இப்போ இல்லை ஆளுக்கு அடிக்கல, வேலைக்கு போய் கண்டதானே அப்போ அடிக்கல.
அன்னைக்கு ஒரு நாள் போனீங்க
இன்றைக்கு வந்து என்னன்னு சொன்னா புது வருடம் வந்து வியாழக்கிழமை பிறந்திருக்கு. அதனால வேலை நாள், எல்லாருக்கும் வேலைக்கு போற எல்லாருக்குமே வந்து வேலை நடந்து கொண்டு தான் இருக்கு.
எல்லாருக்கும் ஹொலிடேயும் இல்லை, மற்ற யூனிவர்சிட்டிக்காரருக்கு லீவ் இல்லை. அதான் பிரச்சனை.
ஓ லீவ் இல்லை எல்லாருக்குமே, இல்லாட்டி லீவ் வேண்டா இப்போ சொல்லி வேலை இல்லை.
எல்லாருமே கோயில நிறைய கலர்ஃபுல்லாக இருக்கிறது, கொஞ்சம் குறைவாக கிடக்கு கலர். அதுதான்.
இருந்தாலுமே வந்து கணக்கு பேர் இந்த இடத்துல வந்தபடியாக வந்து சந்திக்கக்கூடிய மாதிரி இருந்தது. அப்படியோ நாங்கள் வளமையாக வருஷத்தண்டு என்னென்ன செய்ய வேண்டாம் அப்படியோ காட்டிக்கொண்டே இருக்கிறோம்.
இதான் ஆட்டோ, இதான் ஆட்டோங்களா? ஓ இதான்.
இப்போ என்ன சம்பவம்னா வந்து இவர் கதைச்சு கொண்டே இருக்கிறார், இவர்கிட்ட ஒரு மைக் ஒன்று இருக்கு.
இல்லை நான் உஷார்
அப்போ மைக் ஆஃப் பண்ணிட்டார்.
இல்லை கதைக்கல நான் ஒன்றும்
அடுத்ததா வந்து நாங்கள் புது வருடம் வந்தா வந்து ஆக்கள் கூறுற இடம் வந்து ஒன்று நல்லூர், அதுக்கு அடுத்தது பண்ணை, அதுக்கு அடுத்தது காகில்.
எங்க போவோம்? பண்ண
இந்த மூன்றுக்கும் போய் உங்களுக்கு காட்ட போறோம்.
காயில் மூன்றுக்கும் போகணும் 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 போகணும்.
அடுத்ததா வந்து காகில்ஸ் போவோம். சரியா?
நாங்களும் பார்த்துட்டு உங்களுக்கு காட்டுறோம், சந்தோஷமா பாருங்க.
இப்ப நாங்கள் பண்ணை கடற்கரைக்கு வந்திருக்கிறோம். எக்கச்சக்க வெள்ளக்காரரை தான் காணக்கூடிய மாதிரி. Hello, happy new year.
சரியான கிரவுண்ட் போல.
சரியா நடக்கிற உடனே இந்துண்ட சிநேகங்கள்லாம் இதுல நிற்கிறீங்களே. ஆனா இந்த சிநேகங்கள்லாம் இதுல நிக்கணும் வேணா.
எல்லாம் புள்ளிக்கோங்க. டான்ஸ் வந்து போட்டுருப்பான் அங்கேருந்து, டான்ஸ் வந்து போடுவான் அங்கேருந்து போடுவோம்.
ஐயோ, ஒரு டான்ஸ் ஒன்று போட்டு விடுறா. உன் பெரிய டான்சர் ஐயா. அன்னைக்கு ஒரு பெரியப்பா வீட்டு பெரியப்பா வீட்டு கிறிஸ்துமஸ் ஒரு ஆட்டம் போட்டு ஆடினான்.
பெரிய பாம்பு பெரிய பாம்பு
இங்க ஒரு ஆடி விடுறான். இன்றைக்கு ஆட்டம் கொண்டு போற வேணும்.
ஆடுவோம் ஆடுவோம் ஆடுவோம். பண்ண கடைகள் ஆடுவோம்.
இங்க பொடியங்கள் எல்லாம் ஃபன் பண்றாங்க.
வாழ்றாங்களே.
பாட்டெல்லாம் போட்டு ஆட்டமெல்லாம் நடக்குது. இது இப்போ களை கட்டுது. நீ தொடங்கின அப்புறம் தான் ஃபுல்லாக தெரியும் உங்களுக்கு. நீங்கள் ஒரு 5 மணிக்கு வந்தீங்கன்னா கணக்கா இருக்கு உங்களுக்கு.
வந்தா தான் இங்க வாங்க.
இப்போ இதுல வந்து பெரிய க்ரௌண்ட் இல்லை. இந்த பண்ண கடற்கரையெல்லாம் வந்து பின்னர் நேரத்துல நல்லா களை கட்டும்.
பெரிய ரைடர் என்ன கையால சுழட்டி எடுக்கிறீங்க.
ரைடர் பார்த்தீங்களோ? இதுல போய்க்க கணக்கு பேர் நின்ற நாங்களும் ஒரு இறங்கி ஒரு சிறு நடை ஒன்று போடுவோம்னு பார்த்தேன்.
நடையும் போட்டு சின்ன டான்ஸ் ஒன்றும் போட வந்துட்டு போயிட்டு இருக்கோம்.
பார்த்து பம்பலா நிற்கிற ஆக்களோட வந்து 2025 வந்து நீங்கள் மறக்கணும் பண்ணி நிற்கிற விஷயங்கள், பிரியோசனமாக செய்த விஷயங்கள், 2026 வந்து என்ன செய்யலாம் வந்து யோசிச்சுக்கிறீங்கன்ற விஷயங்களையும் பம்பலா பண்றதுக்காண்டி இறங்கி இருக்கிறோம். எந்த இடத்துக்கு இப்போ நாங்கள் ஒரு முடிவு ஒன்று எடுத்துக்கிறோம். இதில் இருக்கிற பொடியங்களோட நாங்கள் எப்போ பொம்பளை பிள்ளைகளோட
இல்லை இல்லை, பொடியலோட நாங்கள் பொம்பளை பிள்ளை நாங்கள் என்னால் வருஷப்பற பண்ணாது அடியெல்லாம் வாங்கியலாம் அது தெரியும்.
ஜெரின் கேட்பான்னு முடிவெடுத்தது. என்னடா வெம்பளை கேட்குற இது என்னடா அடி விட போகுது?
இந்த பிள்ளைகள் அடிக்காதுகள் என்ன, நீங்கள் பிறகு சொல்லி போடுவீங்க, நான் சொல்ல எல்லாம் வந்தா போய் செஞ்சவன் பிறகு என்னால் இன்னும் அடி வாங்கியலாம். அது
அது சரி. இப்போ எல்லாருமே இப்போ யாழ்ப்பாணத்தில் வந்து ஒரு டைம் பாஸ் பண்ணுற ஒரு இடமெண்டா வந்து இந்த இடத்துக்கு தான் வந்து வருவினம்.
பண்ண
இதில் ஜெரினை வந்து இன்றைக்கு வீட்டை விட்டுருந்தா வந்து ஜெரினும் இதில் ஒரு சோடியா வந்து இருந்திருப்பான்.
எங்கே நான் யூனிவர்சிட்டி லீவோட இல்லையே, வீட்டை விட்டா இப்படியெல்லாம் வரையலாதண்ணா.
சாரி ப்ரோ, சாரி. ஓ இல்லைடா, யாழ்ப்பாணம் எதை நோக்கி போய்கொண்டிருக்கு?
இப்படி தனியாக ஃப்ரீயாக விட்டா தானே இப்படியா இடங்களுக்கு வந்து போகலாம் அண்ணா. அது ஒரு ஒரு புனிதமான காதலை நோக்கி போய் கொண்டிருக்கேன் இப்போதைய யாழ்ப்பாணம்.
எல்லாரும் வலிக்கிட்டு இருக்கிற எல்லாரும் வலிக்கிட்டு இருக்கிற ஸ்டைலை பார்த்த வேண்டாம். சும்மா வெளிநாடுக்காரங்க வேறு என்னன்னு சொல்றது, ஒவ்வொரு ஒரு பொருள்
யாழ்ப்பாணம் வந்தாலே வெளிநாட்டுக்காரர் தானே. நான் என்னன்னா
என்னன்ற அடியா அப்படி சொல்லல. நாங்கள் இருக்கிற அங்கே அங்கிள் காலத்து சேட்டை போட்டு கொண்டு
அது சரி, எங்களை மாதிரி ஒன்று ரெண்டு பேர் தான் அங்கே பாருங்க. திருப்பி காட்டு, திருப்பி காட்டு.
பொம்பளை கைப்ப முடியங்களோட
அதில் பாருங்க, சின்ன படியில இருந்து பெரிய ஆட்கள் மட்டும் ஃபுல்லாக நிற்கிறாங்க அந்த
நிக்கிறான். என்ன ப்ரோ வணக்கம். கேப்போம் பொம்பளை கேப்போமா இருக்கா? என்ன என்னதுல happy new year, happy new year.
அவன் தான் மணியா இருக்கான், அவனை தான் பிடிங்க.
Happy new year, happy new year.
எங்க நீங்க? நீங்க யாழ்ப்பாணம் தான்.
நான் இங்கே ஒன்னைக்கு தான் வந்தேன், யாழ்ப்பாணம் தான்.
என்ன சொல்லுது?
சரியா வா மச்சான், நீ தான் மணியா இருப்ப, இங்க வாடா.
இங்க வாடா, இங்க வாடா. டே நீ கொரியன் காய் மாதிரி இருக்கா மச்சான். இங்க வா இருக்கா, இங்க வாடா.
வா மச்சான்,
ஓமடா இங்க வாடா, வா வேண்டா, இங்க வா. ஒரு ஹாய் சொல்லிவிடு.
வா மச்சான் வா.
சரி, ஹாப்பி.
யாருக்கு ஹாப்பி நியூ இயர் சொல்றா.
உன்ன இவரை பார்க்க கொரியன் காய் மாதிரி இருக்கா இல்லையான்னு சொல்லுங்க.
இப்பதான் சொல்லிட்டு வந்தாங்க. யாழ்ப்பாணம் வந்து ஃபுல்லா வெளிநாடு மாதிரி வந்துட்டு இருக்குன்னு. நீ தான் உதாரணம் அதுக்கா.
சரி, இப்போ என்ன விஷயம் என்ன ஆகுது, 2025 முடியுது, 26 தொடங்குது. 2025 வந்து நீங்கள் மறக்கணும் இருக்கிற ஒரு சம்பவமும், 2026 வந்து இது நான் பிரியோசனமாக செய்யணும் என்ற ஒரு சம்பவத்தையும் வந்து சொல்லுங்க கேட்போம். இப்போ ஒவ்வொரு ஒரு வருஷம் தொடங்கிக்க வந்து
2025ல மறக்கணும் ஒரு பிள்ளைங்க பேரா இருக்கு. மறுபடியும் கொண்டு பாருங்க.
சரி, இந்த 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 விஷயம் நான் போயே இருக்க கூடாண்டு
அவனை கேட்டா அவன் தான் சரி, இந்த விஷயத்துக்கு அவன் தான் சரி.
இல்ல
அவன் தான் ஒரு வருஷத்துல 15 20 ஹோட்டலோட காய்க்கிறோம்.
மச்சான் இங்க வா.
அவனுக்கு சரி.
Happy new year, happy new year, happy new year.
ஆற மறக்க முடியாது.
எல்லாரும் happy new year, happy new year.
2025 நான் லவ் எல்லா போட்டலையும் மறக்கணும்.
மறக்கணும் வா மச்சான், நீ தான்டா.
சரி, 2026 என்ன செய்ய போறீங்க?
திரிஷ பேருங்க புதுசு திரும்ப வேற
2026 ராத்திரி 12 மணி தொடங்கினாலும்
இது அல்லவா, இதல்லவா அம்பிஷன்.
பிள்ளைகளெல்லாம் ஓன்றேதான்.
2026 இரவு 12 மணி தொடங்கினாலும் எல்லாரும் கவலை தான்.
12 மணிக்கு எங்க தொடங்கினது எல்லாருக்கும்?
கவலைதான். வேற எங்க மணிக்கூட்டு கோபுரம் தான்.
வீட்டோட. அப்போ இப்பதான் வலிக்கிறீங்க
எங்களுக்கு பாரோட தொடங்கினது
ப்ரோ. இதெல்லாம் போட்டு வேண்டாம், பிரச்சனை இல்லையா?
பரவாயில்லையா?
அது இதுக்கு எனக்கு சம்மந்தம் இல்லை.
கஞ்சா பவுடர் அடிக்கிறோம், குடிக்கிறோம், அவ்வளோதான். என்ன அதான் வந்தாரு
அது ஒரு ஃபண்டாடா. இப்ப என்ன பிளான்? இங்க என்ன நடக்க போகுது?
சும்மா ஆடிப்பாட்டை பார்க்கணும்னு வந்தாங்க.
இங்கே வந்தது ரெண்டு பக்கம் கொட்டையில பாக்குறது தான்.
வந்தாருன்னு ஒரு நம்பரை கொடுத்தா காய்க்கிறாங்க.
12 எடுக்கிற பிளான்.
ஏண்டா வருஷத்துல முதல் நாள் நம்பர் கொடுத்தா தான் வருஷம் ஃபுல்லாக கொடுக்குறோம்.
இதெல்லாம் இப்படியான இதில் பார்க்க கேட்காம என்ன தூக்கு போட்டு சாகலாமான்ற ஒரு எண்ணம் பாருங்க.
இப்படி ஒரு பதில நான் எதிர்பார்க்கவே இல்லை. நான்
அவங்களோட வயசை பாருங்க, ஒரு 16 17 வயசு வருமா.
யாருக்கு
இங்க இதுகளை பார்த்தோம்னா தூக்கில தொங்குவோமா தெரியுமா அந்த ஒரு யோசனை வரும்.
இது அதெல்லாம் காட்டாத நிச்சயமா. நான் வந்தோடனே வந்து கேமராவை பார்த்தோன்னா ஆக்கள் ஹேக்கருக்கு வந்து பயப்படுகிறேன். அதான் ஆக்கள் நல்ல ஒரு ஃபன்னாக போகுது. வாழ்த்துக்கள், ஃபன் பண்ணுங்க.
வாழ்த்துக்கள் வாழ்த்துக்கள்.
சொல்லல நீங்க 2026 என்ன செய்ய போறீங்க?
அதான் நான் சொன்னேன், நிச்சயம் தெரியும், நம்பரை கொடுப்போம், காயப்போம்.
அதான் சொல்லிட்டேன்.
அடுத்த செட் பண்றாங்க கிரீன் கிராஸ்.
உங்கால பாருங்க கடவுள் வாக்கு.
சரி, பாய் பாய் பாய், போயிட்டு வரோம்.
பாய் ப்ரோ.
பாய் பாய். மக்களே, இந்த விஷயங்கள் எல்லாம் வந்து நான் போடுவேனா இல்லையான்னு தெரியல, எடுத்திருக்கிறார். படியங்கள் வந்து ஒரு ஃபன்னு காய்ச்சவங்க, நீங்கள் சொந்தக்காரர் இல்லாட்டி யாராவது பார்க்குறீங்கன்னா வந்து அது தவறாக எண்ண வேண்டாம். என்ன நான் சத்தியமாக வந்து இப்படி ஒரு பதிலை வந்து எதிர்பார்க்கவே இல்லை.
சும்மா ஒரு பம்பல்
இப்படி ஒரு பதில் வரும் என்றும் வந்து நினைக்கவே இல்லை.
இல்ல, உண்மையை சொல்லியிருக்காங்க.
உண்மையை சொல்லிக்கிறாங்களா தான். இப்போ நாங்கள் என்ன யோசிச்சாலும் வந்து பொடியங்கள் வந்து உண்மையை காய்ச்சி வைக்கிறாங்க. அதில் அங்கே நிற்கிறாங்க, அந்த பாயிண்டில் நிற்கிறாங்க எங்களை பொடியங்க.
நாங்க செய்யறது
இப்போ அடுத்த என்ன சம்பவம்னா வந்து நாங்கள் இப்படியோ இதில் போயிட்டு வேறு யாக்கள்கிட்ட இதுக்கு மிஞ்சி நாங்கள் கதைக்கணுமா?
இல்லை இல்லை காணும். நீங்க பெரியப்பா விட்டா போவோம் நாங்க.
சரிண்ட பெரியப்பா விட்டு ஒருக்கா போய் ஒரு அட்டென்ஷனோட போட்டுட்டு அந்த போன முறை
இப்ப மதிய சாப்பாட்டை முடிச்சுட்டு கைவேல காசை வாங்கிட்டு
கலெக்ஷன்லாம் நிற்கிறான் மதியில.
இந்த கலெக்ஷன் இன்றைய கலெக்ஷன் தானே முக்கியம்.
கலெக்ஷன் கலெக்ஷன் அவன் பேரு அவனை தான் ஞாபகம் வருது. எங்கட கலெக்ஷன் எங்க?
யாருக்கு தெரியும் அவன் எங்கே இருந்து
அவன் என்னன்னு சொன்னா ஒரு சீசனுக்கு சீசன் ஆள் வந்து காணாம போயிடும்.
பெரியப்பா சொல்லி போடல, அவனு நீ சொல்லி பக்கம் கோடிக்க கோடிக்கு நேற்று ஆந்திரே மாட்டேன்.
ஒரு சீசன் வந்து இங்கால வரவே மாட்டான். ஏன்னா வந்து அந்த நேரம் அவன் இதா போயிடுவான். வடிவா பிடிக்கடா, அங்க யார பொம்பளை பிள்ளைய பார்த்துட்டு இப்படி பிடிச்சிட்டு வாரேடா, என்னடா டேய். அதில் பார்த்தீங்கன்னா தெரியும் எக்கச்சக்க பேர் வந்து இந்த இடத்துல வந்து ஒன்று கூடி இருக்கணும். என்ன செய்யறது, நடுவில் வீட்டையும் இருக்கலாம் தானே.
எது
என்ன நடுவில் வீட்டையும் இருந்தால் போர் அடிக்கும் தானே.
என்னண்ணா போய் டைம் இருக்கிறாதான் அது சரி.
அப்போ வெளியில வந்து ஒரு ஆக்களை பாப்பா வெட்டுற கடை அவங்க சொன்னாங்களே ஒரு பதில் உண்டு.
அது கண்ணுக்கு குளிர்ச்சியா ஏதாவது செய்துட்டு வாரில் பிறந்து ரெண்டு விட்டாங்களே வேற.
அவங்களாம் இன்றைக்கு ட்ரெண்டிங்கில் வர போறான்னு பொடியங்கள் பெரிய பாக்ஸ் எல்லாம் கொண்டு வந்து பாட்டு நடக்குது, ஒன் பண்ணி கொண்டு இருக்கிறாங்க. இது இப்போ தான் ஸ்டார்ட் ஆகுது. போக போக உங்களுக்கு பின்னேரங்கள்ல தெரியும். சரி, அடுத்ததாக வந்து ஜெரிண்ட பெரியப்பா விட்ட வர சொல்லி அடிச்சவ அங்கே தான் வந்து போய் கொண்டு இருக்கிறோம். பன்மூட்டு பேப்பர் தான் ஆக்டிவேட் ஆகுது. Happy new year. வரடா சினேகம், சந்திப்போம். வயிறா ஓ சந்திப்போம், பின்னேரம் வருவோம்.
மச்சான் மணியா இருக்கா டேய், அங்க இருந்து வாக்கே நீ தான் மச்சான் தெரியுறாய்.
இப்போ நாங்கள் தான் யோசிப்போம் வந்து என்னன்னு சொல்றது, இப்படி இவங்களோட ஹைஜா வந்து ஏதாவது சொல்லுவாங்களா அப்படி இப்படின்னு.
ஓகேடா பாய் ப்ரோ.
அப்படி ஒன்றுமே இல்லை. அவையிலும் வந்து நல்ல ஃபன் மூட்லாம் இருப்பினோம்.
அலசின் ராக்
ஓகே சரி,
ஊசியா போயிட்டு வந்து நிற்கிறீங்க போல என்ன அப்படியே.
ஓமாண்ணா, happy new year.
happy new year, happy new year,
Happy new year.
Happy new year அண்ணா, ஹாப்பி நியூ இயர்.
வாழ்த்துக்கள் வாழ்த்துக்கள். சரி, இப்போ என்ன Happy new year, happy new year.
கேமரா நம்மளுக்கு happy new year.
இவன் அங்கேயும் ஃபன்னு மாதிரி கிடக்குடா.
எங்களை எப்படி இங்கே கண்டிருப்பீங்க? நாங்களும் செலிபிரிட்டி தான் கொஞ்சம்.
சரி, செலிபிரிட்டியா?
ஆனால் யூடியூப்ல இடம் இன்ஸ்டா ஃபேஸ்புக்கில் போய் தட்டினீங்கன்னா வரும்.
சரி, இப்போ என்ன சம்பவம் பண்ணா வந்து எல்லா டைம் ஒரு கேள்வி கேட்டு கொண்டு வரோம்.
ஆ சொல்லுங்க. இப்போ தானே ஏழு முடிச்சது, கொஞ்சம் பார்த்து கேளுங்க.
2025ல அந்த கேள்வி இல்லடா, நீங்க செய்ய போற சம்பவத்தை போயிட்டு தாண்டா.
சம்பவம் சரியா
நீங்க செய்த சம்பவங்களாண்டாப்பா.
2025ல இந்த அளவுக்கு வேஸ்டா போயிட்டு இனிமே இது செய்யக்கூடாதுன்னு நினைக்கிற ஒரு விஷயமும், 2026ல இது பிரயோசனமா நான் செய்யணும் என்று எண்ணின விஷயம் என்னது?
பிரியோசனம் பண்றது ஜிம்முக்கு போகணும்.
இதை வேற வா மச்சான்
போகணும்.
நானும் நீங்களும் போகணும் ஃபர்ஸ்ட்.
வேற
நான் போகணும் தாண்டா, ஆனா போயிடலாம் இருக்கு. நீ போக தேவையில்லடா, ஸ்லிம்மா தானே இருக்கிற,
இல்ல ஷர்ட்டு கலட்டினா கொஞ்சம்
கொஞ்சம் இதா இருக்கு வேண்டாம்.
அதான் அப்படி அந்த நாங்கள் விவேக் பலூன் அந்த கட்டம்.
அத கேட்டா
நாங்கள் என்னன்னா 2025 செஞ்ச எல்லாமே வேஸ்ட்டாக தான் போச்சு. அப்போ அவ்வளோதான் செஞ்சதா வேஸ்ட் இல்லாமல் ஆக்கணும் இந்த முறை.
வயசு இல்லாம ஆகணும். 2020
2026 நாங்கள் சம்பவம் பண்ணிருக்கிறோம். ஆனால் 2025 எங்களை சம்பவம் பண்ணிட்டுது.
சம்பவம் பண்ணிட்டு
அதாவது நாங்கள் ஏஎல் எடுத்து ஃபெயில் விட்டுட்டோம் 2025.
வா மச்சான் வா. என்ன நம்மடா நீ என்ன நம்மடா
பாஸ் பாஸ் 4 டாக்டர்ஸ் போதனா வைத்தியசாலையில படுத்து கிடப்போம்.
வெயிலோட போனா எக்ஸாம் எழுத இல்லைண்ணா.
எல்லாரையும் பார்த்தா எல்லாம் அந்த கேரளா பாய்ஸ் மாதிரி தான் இருக்கு. இது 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 என்ன ஸ்டைல் மச்சான், என்ன ஸ்டைல் மச்சான் சொல்லுங்க.
தேங்க்யூண்ணா, தேங்க்யூண்ணா.
கேமரா கட்டினா பேகி ஜீன்ஸ், பெரிய பேகி ஷர்ட்டுகள்.
நானும் அது அவங்களை இந்தியாவில் கண்டிருக்கேன்.
பொம்பளை பிள்ளைகள் சொன்னதை விட நீங்கள் சொன்னது புழுவமே இருக்கு.
சொல்ல அதுக்கு தான் பண்ணைக்கு வந்தேன்.
அவ்வளவுதான் இருக்கு.
என்னதான் நீங்களும் மாட்டேங்கிறீங்க பிறகு.
ஒன்றும் இல்லை.
அது நான் என்ன சொன்னா உண்மையாக இவங்களை இப்படி எல்லாம் கேட்க மாட்டாங்க.
அண்ணா அண்ணா சொல்லல நானு.
கன்ற எல்லா படியங்கள்ட்ட கேட்டா பொம்பளை பிள்ளைகளை பார்க்க வந்துக்கிறோம், பொம்பளை பிள்ளைகளை பார்க்க வந்துட்டு
ஆனா நாங்க அப்படி இல்லை, நாங்க
வந்தனா அண்ணா
பண்ண அதுக்கா
அப்படி
முதல் போய்
அப்படி வேற
போட்டோ எடுக்கணும்.
2026 கடவுளோட ஆரம்பிச்சது. ஆரம்பிச்சு போட்டு அப்படியே வந்தது பீஸ்ஃபுல்லாக அப்படியே பார்த்துட்டு போயிட்ட போகிறோம்.
வந்தது பார்த்துட்டு அதான் நடுவில் வீட்டை நிக்கல.
அதுதான்
வந்தா தான் புது புது முகங்களை பார்த்துட்டு
அதான்
இன்றைக்கு தான் உங்களையே காண்றோம் பார்த்தீங்களா?
ஃபன் பண்ணிட்டு அதுதான் அதுதான் சந்தோஷம்.
இவ்வளவு நாளா டியூட்டி எல்லாம் மாத்தினா
வந்ததே பெரிய சந்தோஷம்.
யூடியூப்ல பார்த்து நாங்கள். இது உங்களோட சேனல் நேம் என்ன?
அலெக்சின் ராக்.
Alasteen Rock
Alasteen Rock. நான் 10 வருஷம் யூடியூப் கிரியேட் ஆகி 17 வருஷம்.
எல்லாம் சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, பெல் ஐகானை கிளிக் பண்ணுங்க, எல்லாம் பண்ணுங்க.
நான் 18 வருஷமா அண்ணாண்டு யூடியூப்பை ஃபாலோ பண்றேன்.
ஃபாலோ பண்ற பாத்தீங்களா?
சப்ஸ்கிரைபர்.
இவன் தான் எங்கட அதான்
இப்பதான் பேரு கேட்கறான், அதுக்குள்ள வந்து அடிக்கிறான்.
அதை நீங்கள் எடிட்டில் கட் பண்ணணும்.
இல்ல கட் பண்ண மாட்டோம், நான் அப்படியே ஓட்டுறோம்.
அப்படியே அப்ப
அதான் பண்ணேன்.
சரி வாழ்த்துக்கள், கட் பண்ணிக்கலாம்.
2027 பாருங்க சப்ஸ்கிரைபர் கூடுமே.
சரி ஓகே ஓகேடா, thanks.
ஓகே அண்ணா, ஓகே,
பாய்,
பாய்டா,
நன்றி.
பாய் பாய் பாய்
ஃபன் பண்ணுவோம்.
எங்களை ஆளா மதிச்சு.
பாய் அண்ணா.
பாய்.
எங்களை வீட்டை கதைக்க மாட்டாங்க.
பாய்டா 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 பாய்டா, thanks.
சரி.
உண்மையிலேயே என்னன்னு சொல்றேன், இந்த புது வருடம் வந்து
ஒரு எல்லாம் ஃபுல்லா ஃபன் மூட்ல நிக்கிறாங்க, வைப்புல நிக்கிறாங்க.
ஃபன் மூட்ல நிக்கிறாங்க. பொடியங்களெல்லாம் வந்து அவ்வளோ வாய்ப்புல நிக்கிறாங்க. நாங்களும் வந்தது எல்லாருமே வந்து சோகத்துல இருப்பாங்க, எங்களை மாதிரி நாங்களுமே சிங்கிள்ஸ் வேற இருப்போம்.
ஆ ஆ ஆ ஆ
ஆனா எல்லாரும் நல்லா என்ஜாய் பண்ணிக்கொண்டு ஃபன் பண்ணிக்கொண்டு திரியிறாங்க.
ஆ
இப்போ அடுத்ததான் வந்து ஜெரின் என்ன செய்ய போறான்டா, இங்க இருக்கிற ஒரு பெண் பிள்ளைகள்
பெரியப்பா கிட்ட போய் கைவேல காசு வாங்கிட்டு சாப்பிட்டு படுக்க போறேன். சரி சரி சரி. நான் அதான் ஹரிச்சந்திரன் தெரியுமா?
டேய் இங்க பெண் பிள்ளைகள்
ஹரிச்சந்திரனா? ஓ, ஹரிச்சந்திரனோட பக்கத்து விட நானல்ல.
ஒரு பெண் பிள்ளைகள் குழாமிட்ட வந்து ஜெரின் போய் கேட்க போறார்.
சரி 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 சரி. கல்லால தூக்கி அடிச்சு போடுங்க அண்ணா.
பதிலா
அங்க அது சிரிக்குது போய் கதை.
அங்க அதை உங்க கமராவை கண்டோடனே ஏதோ நாய் கலைச்ச மாதிரி பாயுதுங்களா விட்டுட்டு எல்லாம்.
ஃபெயிலியர். ஜெரின் அப்ப ஒரு அட்டெண்டன்ட் ஒன்று போட விடுவோம் மட்டும் பார்த்தா பிழைச்சி போச்சு. நிக்கிறான். இன்றைக்கு நான் நினைக்கிறேன் வேண்ட ஐயோ ஜெரிண்ட வீட்டுக்காரன்லேருந்து சகல பேர் நிற்கிறான்.
எங்களை வீட்டை குடும்பத்தை வந்துருக்கு. ஆ, good morning.
அனைவருக்கும்
Happy new year.
இப்பதான்
Happy new year.
happy new year. எப்போ வந்தீங்க?
இப்பதான் கொஞ்சம்
என்னத்துல வந்தீங்க?
பஸ்ஸில்
ஏன் யார் யார் வந்தீங்க?
ஆ பெரியப்பா, wish happy new year.
நானும் மாமா
Happy new இயர்டா.
Happy new year.
So so so
கொண்டாங்க கொண்டாங்க. ஒளி எங்கடா? ஒளிவா இதுல கொங்கிரீட் எங்க? ஒளிவா ஒளிவா இதுல கொங்கிரீட் கல்லுங்க.
நன்றி.
பத்தரை
10:30 பஸ்ஸுக்கு வெளியே வந்தீங்க. அம்மாங்க
அம்மா அம்மா
எல்லாம் நித்திரவில்ல. 3 மணி மட்டும். ஹாய். பிறந்த நாள் வாழ்த்துக்கள்.
எனக்கு வருஷ வாழ்த்துக்கள். Happy new year.
ஆ?
17ஆம் தேதி முதலாம் மாசம்.
அப்ப பக்கத்துல பெற போதும் என்ன 17ஆம் தேதி.
4, அவருக்கு 11.
சரி, அப்ப உங்களுக்கு
சோல் வரமல்ல இதுக்கு.
எல்லாம் ஞாபகம் வச்சுக்கிறீங்க என்ன?
அதை கொஞ்சம் பேர் தான் ஞாபகம் இல்லை.
ஆ
அப்பாண்ட சின்னண்ணாண்ட
ம்
மூன்றாவது பிள்ளை.
ம்
மூன்றாவது ஞாபகம்.
இதெல்லாம் எடுக்கணும்.
நீங்க எங்க வாங்கி பெரிய மச்சான்,
இப்போ நாங்கள் அங்கே இருந்து கொஞ்ச நேரத்தை ஸ்பெண்ட் பண்ணிட்டு வெளிக்கிட்டுட்டோம். இப்போ அடுத்ததான் வந்து நண்பர் ஒரு ஆளோட வீட்டை போயிட்டு அப்படியோ இன்றைய நாளை முடிப்போம்னு பார்க்குறோம். நாங்கள் வெளிக்கிட்டதே 12 மணிக்கு பிறகு இதில் எங்கே இந்த நாளை முடிப்போம் பண்ணுறது என்ற மாதிரி இருக்குது. கூடுதலாக இங்கால பார்த்தீங்கன்னா வீதிகளில் இருந்து டான்ஸ் எல்லாம் பாட்டு போட்டு எல்லாம் ஆடிக்கொண்டிருக்கணும். எல்லாருமே வந்து தனியாக ஆங்கில புத்தாண்டு மட்டும் விட்டு விடாமல் எல்லாருமே எல்லா மக்களுமே வந்து இந்த நாளை வந்து செலிப்ரேட் பண்ணி கொண்டிருக்கணும். Happy new year. கணக்காக நாங்கள் சாப்பிட்ற நேரத்துக்கு இங்கே வந்துருக்கிறோம். ஹாய்
ஓ
ஏண்டி எங்களோட சேனல் தொடர்ந்து பார்க்குறாக்களுக்கு தெரிஞ்சிருக்குங்க எல்லாரும். எங்களுடைய நண்பர் இங்கே வாடி, எங்களுடைய நண்பர் அமல்ராஜ் அவன் அக்காட பிள்ளைகள் வேலை எல்லாருமே வந்து கிறிஸ்மஸுக்கு வந்து நாங்கள் கிறிஸ்மஸுக்கு வீடியோ எடுக்கிறேன். எங்கே போயிட்டீங்க? எல்லாருமே வந்து ஒவ்வொரு வருஷமும் கூடுதலாக நான் வருஷம் கிறிஸ்மஸ் நீ வரைக்கும் இங்கே வருவேன். வர்ற நேரம் வந்து ஆட்களை பார்த்தா ஒரு வந்து மாற்றம் தெரியும், என்னன்னு சொல்கிறது, அடையாளம் காணாத அளவுக்கு வளர்ந்துருப்பாங்க. இவடெல்லாம் பாருங்க தோளுக்கு மேலே வளர்ந்துட்டான். இனிமே அடுத்த வருஷம் வளர்ந்தியோ கதரா. சரி, இங்கே வாங்க, வருஷம் வாங்க. மற்றது என்ன ஒரு நல்ல சந்தோஷம்னா வந்து இந்த வருஷம் தான் வந்து இவா வந்து கதைக்கிறதுக்கு வந்திருக்கிறா வருஷா. இங்கே வாங்க வாங்க, ஹாய் சொல்லி விடுங்க.
நான் வரையில.
இதை போடாதீங்க வேற.
Hi,
வந்து இவையிலே வந்து தங்களை வந்து அறிமுகப்படுத்த போயினா. சொல்லுங்க சொல்லுங்க சொல்லுங்க, பேரு சொல்றா சொல்றா, வெக்கப்படுறாடா. இங்க வேற வர்ஷா தான் வளமையா வந்து வெக்கப்படுறது, அவளே வந்து கேட்கிறாள். வர்ஷா நீங்க சொல்லுங்க.
my name is Ann Varsha.
On Varsha. வேற எத்தனையாம் ஆண்டு படிக்கிறீங்க?
Grade 3.
Grade 3. வேற எந்த ஸ்கூல் படிக்கிறீங்க?
Saint Don Bosco.
O Bosco. Right. உங்களோட பேர்?
And Rickshaw.
ஆலி தீக்ஷா. நீங்கள் எத்தனையாம் ஆண்டு படிக்கிறீங்க?
முதலாம் ஆண்டு.
முதலாம் ஆண்டு. ஐயோ பெரிய படிப்பு தான். எந்த ஸ்கூல் படிக்கிறீங்க?
Don Bosco.
Bosco. அப்போ நீங்களும் பொஸ்கோ தான், அப்போ பரவாயில்ல. நீங்கள் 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 சொல்லுங்க, நீங்கள் சொல்லுங்க.
அண்ணா அதுக்கு ஒரு மாடும்
அவர் வந்து எடுத்தார்.
அண்ணா வைக்குமே.
அண்ணா என்ன அண்ணா?
இவனுக்கு பேர் அண்ணா.
அண்ணா
அண்ணா ஓடிட்டு அண்ணா.
அதாவது இவனுக்கு பேர் வந்து
ஜெரோன் டெஃப்ரி.
செரோன்னு தான் நாங்கள் கூப்பிட்றாங்க. பேட்ரிக்ஸில் படிக்கிறோம். எத்தனை ஆண்டு வந்துடுறேன்னா?
9ஆம் ஆண்டு.
ஒன்பதாம் ஆண்டா?
அடுத்த வருஷம் 10ஆம் ஆண்டு. இந்த வருஷம் முடிய.
10ஆம் ஆண்டு. நான் நினைச்சேன் இவன் ஓயலுக்கு வந்துட்டான் அண்ணன். நீ ஏடா?
நான் ஏழாம் ஆண்டு.
7ஆம் ஆண்டு. இப்போ தான் படியங்கள்லாம் வளர்ந்துட்டாங்க, பரவாயில்ல. நாங்கள் சரியா, நான் நினைச்சேன் இவன் வந்து 11ஆம் ஆண்டு படிப்பான் நினைச்சேன். பேட்ரிக்ஸ்லாம் படிக்கிறான். இப்போ எனக்கு வந்து இவர் நண்பனானது வந்து நாங்களும் பேட்ரிக்ஸில் படித்து தான் நண்பனானது. எப்படியுமே வருஷத்துக்கு கிறிஸ்மஸுக்கு இங்கே வராட்டி ஒரு மேலே இது இல்லை, என்னன்னாலும் வந்துடுவோம். இன்றைக்கு சரியான லேட்டாக போயிட்டு இருந்தாலும் நாங்கள் விட்ட விட்டு வலிக்கிறவே வந்து 1 மணிக்கிட்டே ஆகிட்டு.
போய் சொல்றீங்க.
என்ன உண்மையாதான் உண்மையாதான் இதோ பாடு.
பார்க்க விடுங்க.
சரி, பார் பார்,
நான் இதை பார்க்க விடுங்க.
அதைத்தான் பார்க்குறேன், போறேன் நின்று பேர். சரி, இந்த பேர் என்ன தெரியுது? வெள்ளையா இருக்கா? சிரிக்கிறா என்ன?
கருப்பா கிடக்கு.
கருப்பா கிடக்கா? வெள்ளை பொடியான கருப்பா காட்டுது என்ன? நீங்க ஹாய் சொல்லுங்க. டியான் ஹாய் சொல்லிவிடுங்க, ஹாய் சொல்லிவிடுங்க.
வேன் தொழுகுது.
இப்படி ஹாய் ஹாப்பி நியூ இயர் சொல்லிவிடுங்க. இப்போ வந்து இப்போ எல்லாரும் பக்கத்தில் வந்து ஹாப்பி நியூ இயர் சொல்லணும்.
அதுக்கு ஒண்ணுமே தெரியாது.
வாங்க, இங்கே வாங்க, இங்கே வாங்கடா. ஹாப்பி நியூ இயர் சொல்லுங்க. ஒழியக்கூடாது, ஒழியக்கூடாது. இங்கே தெரியும். எங்க வருதா வருதா சொல்லணுமா? சரி, எங்க சொல்லுங்க.
Happy New Year. Happy New Year.
Right, வாழ்த்துக்கள் வாழ்த்துக்கள் எல்லாருக்கும். கடை நேரம் இருக்கலாம் அவருக்கு. எல்லாருக்குமே வந்து இந்த நேரத்தில் வாழ்த்துக்களை தெரிவித்துக் கொள்கிறேன். அப்படியே இங்கே வந்துட்டு நல்லா சாப்பிட்டோம், இங்கேயும் சாப்பிட்டோம். ஒரு நித்திரை ஒன்று அடிப்போமா? கேம் ஒன்று விளையாடுவோமா?
ஓ.
இப்போ என்ன கேம் விளையாடுவோம்? ஆட்கள் நல்லா கதைக்கணும். முதல்ல எல்லாம் வந்து கதைக்க மாட்டோம், இப்போ வந்து கதைக்கிறோம். வேலுக்கு இந்த ஃபோட்டோ காட்டினான் எங்கட விட்டு அந்த நாய் நிற்கிதாண்ட வேல் சொல்லி நான் வந்து எங்கட தம்பி ஒன்று கேட்கணும். யார் கேட்டது? யார் கேட்டது? தம்பி ஒன்று இவா தான் கேட்டவா.
அவர்தான் அலஸ்டின் மாமன் தம்பி நாய் ஆவார்.
இப்போ தான் சிரிக்க தொடங்குறீங்கண்ணே. Happy new year.
Same to you.
இவர் வந்து விஜி அண்ணா.
Oh.
இவரை தெரிஞ்சாக்கள் வந்து கமெண்ட் பண்ணுங்க. இவரும் எங்களுக்கு வேண்டப்பட்டாதார். ஏதாவது சொல்ல விரும்புனீங்களா?
ஒன்றும் சொல்லி.
கணக்கு கதைச்சவர் இப்போ நிப்பாட்டிட்டார். கதைங்க கதறா இங்கே இவரை கதைக்க சொல்லு. இதில் இந்த கிறிஸ்மஸுக்காண்டி டெக்கரேட் மற்றது போடு வேண்டாம், போடு வேண்டாம்.
இதோட ஆமா சத்தியம்.
மற்ற இவர் நண்பர் அமல்ராஜ்.
சரி, ஒருத்தருக்கு தெரியாது, முட்டை அடிச்சது தெரியாது.
என்ன தெரியாது, அது நான் ஒன்றும் செய்யலாம். இப்போ இது மூலியமாக தெரியட்டும். பாய் சொல்லிடுங்க. நல்லா சாப்பிட்டீங்களா?
அப்படியெல்லாம் கேட்கக்கூடாது, அப்படியெல்லாம் போடக்கூடாது.
பாய். இப்போ வந்து என்ன வரட்டாம் சரியா?
விட்டு போறேன்.
ஆ? என்ன? சரி, இப்போ ஆரம்பித்த இடத்துலயே வந்து நிற்கிறோம். இப்போ கிட்டத்தட்ட எத்தனை மணிக்கு வலிக்கிட்டுறாங்க? 12:30க்கு வலிக்கிட்டுறாங்க. 5 மணி ஆகுது. 5 மணி மட்டுமே இவ்வளோ விஷயங்களும் வந்து இன்றைக்கு வருடப்பிறப்பில் நடந்திருக்கு. உங்களுடைய பகிர்ந்து கொண்ட நாங்கள். நன்றி. இவ்வளவு வருடங்கள் வந்து கடந்திருக்கு. அது மாதிரி இனி வேற போகிற வருடம் வந்து நல்லதாக அமைய வாழ்த்துகிறோம். மற்றது ஏதாவது ஒரு வருடத்தில் நீங்கள் வந்து என்னதான் பிழை விட்டிருந்தாலும் வந்து அதை பற்றி யோசிக்காதீங்க. இனி வார வருடங்கள் வந்து புதிய ஒரு வருடமாக ஃப்ரெஷ்ஷாக தொடங்குறதுக்கு வந்து முயற்சி செய்யுங்க. அவ்வளோதான் இந்த வீடியோ. அடுத்த காணொலியில் சந்திப்போம்.